முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி அ.இ.அ.தி.மு.க அரசின் சாதனைகளை விளக்கும் பொதுக்கூட்டங்கள் மாவட்டந்தோறும் நடைபெற்று வருகிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறை தெற்கு ஒன்றிய கழகம் சார்பில் மாப்படுகையில் நடைபெற்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் தேமுதிக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர், மாப்படுகை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் மற்றும் திமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து இருநூற்றி ஐம்பது பேர் அஇஅதிமுகவில் இணைந்தனர். மயிலாடுதுறை வடக்கு ஒன்றிய கழகம் சார்பில் மணல்மேட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாமக, தேமுதிக, திமுக ஆகிய மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி அஇஅதிமுகவில் இணைந்தனர். கழகத்தில் இணைந்தவர்கள் வரும் சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க வெற்றிக்காக வீடுகள் தோறும் சென்று பிரச்சாரம் செய்யப்போவதாக தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் நாகை ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர செயலாளர், மாவட்ட பொருளாளர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் திருமருகல் ஒன்றிய கழகம் சார்பில் திருமருகல் சந்தைப்பேட்டை கடைவீதியில் கழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பது என முடிவெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு கே ஏ ஜெயபால், ஒன்றிய கழக செயலாளர், கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கித் தலைவர், நகர செயலாளர் மற்றும் திரளான கழக நிர்வாகிகள் பங்கேற்று பேசினர். வேலூர் கிழக்கு மாவட்ட அரக்கோணம் தொகுதி கழகம் சார்பில் அரக்கோணம் பேருந்து நிலையம் அருகே கழக அரசின் சாதனைகளை விளக்கி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் வேலூர் வேலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழக பேச்சாளர், சட்டமன்ற உறுப்பினர் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கழக அரசின் சாதனைகளை விளக்கி பேசினர்.